சீட்ல இந்த முறை உட்கார்ந்தாருன்னா 100 ஜெயலலிதான்னு சொன்னேன், பார்க்க தான் போறீங்க. இன்னைக்கே திரு எடப்பாடி பழனிசாமி
இன்னொரு வாட்டி நக்கல் மயிரா பல்ல காட்டினீங்க.
எப்படி உத்தி இன்னொன்னுமா, அமித்ஷாவை அவர் போய் சென்று சந்திப்பதற்கு விமான டிக்கெட்
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான்.
போடுறது வரைக்கும் அதிமுக மூத்த தலைவர்கள் ஒரே ஒருத்தர் கூட அவர் டெல்லி போறான்னு தெரியாதுப்பா. இவ்வளவு சீக்கிரட்டா வச்சிருந்து பிளான் போட்டேன்.
உங்க எல்லாத்துக்கும் தெரியும் இந்த சவுக்கு கந்தன் நாய் பரதேசி சவுக்கு. அவனோட முந்தைய வீடியோலாம் எடுத்து பாருங்க. தமிழக வெற்றி கழகத்தையோ இல்லை விஜயனாவையோ தூக்கி வச்சு தான் காய்ச்சிருப்பான். அதுக்கு பிறகு இப்போ ரீசெண்டாக ஒரு ஒரு மாத காலகட்டத்தில் வந்த வீடியோக்கள் எடுத்து பாருங்க. ஏடிஎம்கேல போய் தமிழக வெற்றி கழகம் இணையணுமா, அவனுங்க வந்து இங்க நொட்ட மாட்டாங்கன்னா தமிழக வெற்றி கழகம் போகணுமா. டேய் சவுக்கு நாய் பரதேசி, ஏடிஎம்கே ஆட்சியை தான் சரியில்லை, ஊழல் ஆட்சி மட்டும் இல்லை, அது டிஎம்கேவும் ஏடிஎம்கேவும் ஒன்று தான், எல்லாம் ஒரே குட்டை ஊற மட்டே இல்லை. அது ஒரு அழிஞ்சு போக வேண்டிய கட்சி. இனிமே தமிழ்நாட்டில் அப்படி ஒரு கட்சி ரெண்டுமே இருக்கவே கூடாத கட்சியை, சரியா? அப்படியான கட்சியில தான் தூக்கி எறிஞ்சிட்டாங்களே போன தேர்தலே தமிழ்நாட்டு மக்கள். அந்த நொட்டுக்கரப்பான் கட்சியில போய் இனி நல்லா இருக்கிற மனுஷன் மக்களுக்கு அதாவது நல்லது செய்யணும்னு வர மனுஷனை ஏண்டா போய் சேர்க்க ஆசைப்படுறேன். அதோட நான் சொல்லுவான் பாருங்க, 2026ல எடப்பாடி பழனிசாமி ஜெயிச்சுட்டாங்கன்னா 100 ஜெயலலிதா அம்மையாராம். ஜெயலலிதா அம்மையாரே ஊழல் கட்டு செஞ்சு மாட்டி ஜெயிலுக்கு போனவங்கடா. ஏதோ அவங்க அதாவது இந்த டிஎம்கே அளவுக்குள்ள இல்லாம ஒரு நல்ல ஆட்சி கொடுத்தாங்க. அதை மட்டும் எல்லா தலைவரும் போற்ற வேண்டிய ஒரு ஆட்சி தான். இந்த அளவுக்கு இல்லாம ஒரு இதை விட கொஞ்சம் நல்ல ஆட்சியை கொடுத்தாங்க. அதாவது கேர்ள்ஸுக்கு ரொம்பவே முக்கியமா கேர்ள்ஸ்ல அவங்க சரியான மாதிரி கண்காணிப்பா இருந்தாங்க, கண்ணும் கருத்துமா இருந்தாங்க. ரொம்ப நல்ல ஒரு பாதுகாப்பு கொடுத்தாங்க கேர்ள்ஸுக்கு அவங்க, சரியா? இதை விட நிறைய நல்லது செஞ்சிருக்காங்க. ஆனா அவங்களும் ஊழல்வாதி கட்சி தான்றதை நீ மறந்துட்டு நீ கதைக்காத. உனக்கு காசு கிடைக்குது, கட்சியில ஒரு சீட்டு கிடைக்குதுன்றதுக்காக வந்ததெல்லாம் எடுத்து விட. அதுல ரெண்டு பண்ணி பரதேசி இருக்கு பாருங்க. சப்பப்பப்பா தாங்க முடியலைங்க அம்மைக்குமே. இவன் கேட்கிறான், விஜய் 234 கட்சியிலையும் போட்டி போட்டா டெபாசிட் வாங்குவேன்றீங்க. அதுக்கு அவங்க இல்ல இல்ல இல்ல, அவங்க டெபாசிட் வாங்குறாங்க, வாங்காம போறாங்க. அதுல உங்களுக்கு என்ன மயிருடா வருது? நீங்களே யோசிச்சு பாருங்க. தமிழக வெற்றி கழகம் அதாவது 2026 அவங்க தான் தமிழ்நாட்டுல ஆளுங்கட்சியா வர போறாங்கன்றது எல்லாத்துக்குமே, அனைத்து கட்சிகளுக்குமே தெரியும், எல்லா இந்த மீடியாவுக்கும் தெரியும், அதோட பத்திரிகையாளர் எல்லாத்துக்குமே தெரியும். அவங்க அந்த தமிழக வெற்றி கழகத்துல மேல மக்கள் வச்சிருக்க அந்த நம்பிக்கையை எப்படியாச்சும் உடைச்சிடணும் அப்படின்றதுக்காகத்தான் இப்ப எல்லா பத்திரிகையாளரும் இந்த சவுக்கு போல ஏடிஎம்கேயும் தூண்டி விட்ட மாதிரி சவுக்கு நாய் பரதேசி அதுவும் செய்யுது. இந்த டிஎம்கே சொல்லவே இல்லை. அவங்க பண்டார பண்ணி பயலு, அது கருணாநிதி வாய், இது ஜப்பான் வாய், வெயில்ல பிச்சை எடுத்து வந்த நாய், அது ஒரு பக்கம், அதுல பிள்ளைகள் ஒரு பக்கம் அங்க திரிஞ்சு கொண்டு இருக்குது. அது நாய். உங்களெல்லாம் கண்ட மாதிரி பேசணும் உண்மைக்குமே தாங்க. தமிழகத்துல ஒரு தெலுங்குன்னு 10,000 பேர் கூட இல்லாத ஒரு தெலுங்கு நாயல், வந்தேரி நாயல் தமிழ்நாட்டை ஆண்டித்து இங்க இருக்க கனிம வளம் எல்லாத்தையுமே சுரண்டி தமிழ்நாட்டை அழிச்சிட்டு இருக்க ஒரு நச்சு நாய்களுக்கு ஒரு தமிழன் முதல் தமிழ்நாட்டுல முதலமைச்சர் ஆனா முதல்ல எல்லாமே ஸ்டொப் ஆகும். முதல்ல அவன் எல்லாத்தையுமே என் மக்கள், என் சனம், என் இனம் என்று பார்ப்பான். சரியா? அதோட இது என் மண். இதை நான் சொல்ல சீமான் சொல்ற மாதிரி தான் சொல்லணும். சீமானும் ஒன்றும் நல்ல கட்சி கிடையாது. அண்ணாமலையை போய் பார்க்குறாரு, பாஜக தலைவர் அவரை பார்க்குறாரு. அவனும் இந்த காசுக்காக பீத்துன்ற நாயில் ஒன்று தான் அவனும். சரியா? வெளி போடுறதுக்கு அது எங்களோட புலம்பெயர் தேசத்துல இருக்கிற உறவுகளுக்கு தெரியாது, நிறைய பேருக்கு தெரியாது. அவன் ஒரு நாடக அரசியல் செஞ்சுட்டு இருக்கான் சீமான். அந்த நாய் அதுல கதையை விடுங்க, அது இப்ப வரப்போறது இல்லை. இந்த டிஎம்கே இதுல பாருங்க, எல்லாம் ட்ரெயின்ல அவன் வரும்போது கருணாநிதி ஒரு மஞ்ச பையோட வந்தான். சரியா? வரும்போதே எத்தனை எவ்வளோ அதாவது மேக்சிமம் பாத்தீங்கன்னா ஆகக்கூடிய அளவு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 ரூபா வச்சிருப்பானா. இன்னைக்கு 2 லட்சம் கோடி மகன்ட சொத்து, பேரண்ட சொத்து 2000 3000 4000 5000 கோடி. இதெல்லாம் எவ்வளவு டாக்டர்? அவனுக்கு நாய் கட்சி, பரதேசி கட்சி, அவன் பண்ணி பையன். அவனுக்கு அந்த கருணாநிதி ஜப்பான் வாய நார பயிர் இருக்கான் தானே, அவனுக்கு மெரினா பீச்சில் சமாதி. இப்ப யாரு மு.க. ஸ்டாலின் அந்த நாய் என்ன செஞ்சிருக்கு, அந்த நாயில தாயிர பேரை ஏதோ ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு கொண்டு வச்சிருக்கு. அடே கருணாநிதிக்கு மனுஷியா பச்சையா பேசி விட்டுருவேன். இருந்ததுக்கு விட அதாவது இப்படிதான் ஒருமையில தான் இருக்கும். என்ன மயிரை புடுங்குறாங்க. இல்லை நம்ம வேலு நாச்சியார மாதிரி ஏதாச்சும் இந்த தமிழ்நாட்டுக்காக ஏதாச்சும் போராடினாங்களா? அடே கருணாநிதிக்கு பொண்டிலா இருக்கிறது ஒரு போராட்டமாடா, அவனுக்கு தான் ஊர்பட்ட பொண்டில் இருக்கு. நான் இன்னொன்னு என்ன சொல்றேன்னாங்க, சத்தியமாவே எல்லாத்துக்குமே தெரியும் இந்த தமிழக வெற்றி கழகத்துல எவ்வளவு ஒரு ஃபோர்ஸ் இப்ப இருக்கு. தமிழக வெற்றி கழகம் சும்மா எல்லாம் இல்லைங்க. தமிழக வெற்றி கழகம்ன்றது இப்ப தமிழ்நாட்டுல பெரிய ஒரு கட்சி. எந்த கட்சிக்குமே அதாவது இவ்வளவு 75 வருஷ ஆண்டு கட்சி, 50 வருஷ ஆண்டு கட்சின்னு சொல்றாங்களா, எந்த ஒரு கட்சிக்குமே. ஏன் எம்ஜிஆர் சொல்லணும்னா எம்ஜிஆருக்கு கூட ரெண்டே வருஷத்துல அதாவது 97 லட்சம் மெம்பர்ஸ் சேர்ந்தது கிடையாது. ஆனா தமிழக வெற்றி கழகத்துல ரெண்டே வருஷத்துல 97 மெம்பர்ஸ், 97 லட்சம் மெம்பர்ஸ் சேர்ந்திருக்காங்க. அதுல இருக்கிற நீங்க நார்மலா பாருங்க, அந்த மெம்பர்ஸ்ல எப்படியுமே நாங்க ஒருத்தவங்க ஒருத்தவங்களா அங்க இருக்க போறாங்க. ஒரு வீட்லயும் தாய் தகப்பன் மூன்றுன்னு பார்க்காம ரெண்டு ஓட்டு படி பார்த்தாலே நார்மலா வந்துருவாருங்க தளபதி சிஎம்மா. அந்த நாய்க்களுக்கு தெரியும், அந்த திமுக நாய்கள் இருக்கு தானே, இந்த பத்திரிகையாளரை வச்சு இந்த பத்திரிகையாளர்லாம் பண்ணி நார பயலுக்கு என்ன செய்யறானுங்கன்னா காசை வாங்கிட்டு இதுக்கு பேசாம பொண்டிகளை அப்படி டிஎம்கே காரன்ட்ட எல்லாத்தையும் கொடுத்துட்டு சம்பாதிச்சுட்டு இருக்கலாம். அப்படி இதுக்கு அது எவ்வளோ பெட்டர். இன்னைக்கு தான் சொல்லுவேன், ஒரு நல்லவனை கெட்டவனா ப்ரொஜெக்ட் பண்றதுக்கு ஒரு தொகை வாங்குறாங்க தானே. இதை விட கொஞ்சாதியை கொடுத்துட்டு ஒரு தொகை வாங்குறது இதை விட அது எவ்வளோ பெட்டர் இருக்காங்க. அப்படி வாங்கினா என்னைய மட்டுமே தான் அவனுங்களை மட்டுமே தான் பாதிக்கும், அவனை சுத்தி உள்ளவங்களை பாதிக்காதானே. ஆனா இப்படி செய்யறதுனால அவனுங்களை சுத்தி உள்ள எல்லாத்தையுமே பாதிக்கிறது. ஒரு நல்லது செய்ய ஒருத்தர் நல்லது செய்யறான்னா அவனை பாராட்டாட்டி பரவாயில்லங்க, அவனை பாதிக்கிற மாதிரி எதுவும் ஒரு வார்த்தை பிரயோகங்கள் இல்லாம இருந்தாலே அதுவே போதும் தானே. அவரு எவ்வளவோ அடிபட்டு இந்த தமிழ்நாடு மக்களுக்கு தனக்கு எவ்வளவு செஞ்சிருக்காங்க. இந்த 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 அந்தஸ்துல உடனே வச்சவங்களுக்கு ஒரு நல்லது செய்யணும்னு நினைக்கிறார். அந்த நல்லதை தெளிவான முறையில நல்ல முறையில தான் செய்ய வலிக்கிறாரு. அதை செய்ய விடாம இப்படி மங்குனித்தனமா அந்த டிஎம்கே எல்லா மொத்த அரசியல் அதிமுக காரனுங்க அவங்கள அதிமுக காரன், இப்ப அதிமுக காரர்கள் இவரோட எதுவுமே உடன்பாடு இல்லை. அந்த சவுக்கு சங்கர் பாருங்க, அவனால அந்த பன்னி நார பயலாலே தான் நாங்க இப்ப அதிமுகவே இழுக்க வேண்டியத இந்த வீடியோல பாருங்க. அவரை பத்தி இழுத்து கதைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுறதே இந்த பன்னி நார பய சவுக்கு நாயால தான். இல்லாட்டி அவங்கள நாங்கள் இழுத்து கதைக்கணுன்ற கட்டாயமே இல்லை. முதல்ல நான் உங்க அதிமுக ஜெயிக்கணும்னா நார பயலை சவுக்கு சங்கா அந்த ரெண்டு மட்டை சரியா முதல் நீங்க வாங்க. உங்களோட கட்சி அழியாம இருக்கணும்னா நாங்க தேடி வர தேவையில்லை. ஏன்னா நாங்க ஒண்ணும் கீழே இருந்து கீழே கீழே இருக்கல. இப்ப எல்லா மக்கள் மத்தியிலையும் எங்களுக்கு நல்ல டாக் தான் இருக்கு. நாங்க நல்ல ஒரு பொசிஷன்ல தான் இருக்கோம் சரியா. அதனால ஒன்றும் நாங்க கீழே போக வேண்டிய அவசியமே இல்லை. நீ உங்களுக்கு உங்களோட கட்சி அழியக்கூடாது, உங்களோட கட்சி நல்லா இருக்கணும், மக்களுக்கு இந்த முறையாச்சும் நல்லது செய்யணும், நல்லது செய்யற கட்சியோட நல்ல பேர் வாங்குற கட்சியோட மக்களை மதிக்கிற கட்சியோட இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வாங்கடா. அதை விட்டு டிஎம்கே போய் அதிமுக காரன்ட்ட போய் நொட்டம் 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 வந்து நீ சொல்லாத நாய் நார பய மங்குனி மண்டை சரியா, அப்படி சொல்லாத. அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நாங்கள் எதை பற்றின ஒரு வீடியோ பார்க்க போறோம்னா, இந்த சவுக்கு நாயை பற்றின ஒரு பக்கத்தை பற்றின ஒரு வீடியோ தான். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.